வணக்கம் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய குழப்பம், தனியாக நிற்கலாமா இல்லை கூட்டணி வைக்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடிக்கு காத்திருக்கும் பல்வேறு சிக்கல்களும் சவால்களும். தனியாக நிற்கிறோம், என்னை விடுங்கப்பா, அதிமுக ஒரு மாபெரும் இயக்கம், நான் வந்து ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறேன், நிச்சயமாக என் தலைமையில் நிச்சயமாக அதிமுகவை நான் பலமாக கொண்டு வந்து ஆட்சியை பிடிப்பேன், என்னை விடுங்கப்பா, நான் தனியாக நிற்கிறேன், ஏன் விடமாட்டிருக்கீங்க, ஏன் இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு எதிர்வினை ஆற்றக்கூடிய வகையில் பேசுகிறாரா பேசலையா அப்படின்னா அவருக்கே தெரியல. ஏன்னா திமுக இரண்டாவது முறை ஆட்சி பிடிப்பதற்காக மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமி பல்வேறு விஷயங்களை செய்கிறாரு, பல்வேறு விஷயங்களில் வழிவிடுறாரு அப்படிங்கிற பெரிய குற்றச்சாட்டம் பரபரப்பான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. ஆனால் எடப்பாடி பழ பழனிசாமிக்கு ஒரு ஆழ்மனதில், ஒரு கூட்டத்தில், கட்சி பொறுப்பில் அவர் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மத்தியில் மீண்டும் அதிமுக ஆட்சி பிடிக்கணுங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமாகவும் இருக்கும். அதில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. மீண்டும் நம்ம முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஆனால் அந்த கனவு, அந்த எண்ணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நடக்குமா? முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி ஆக முடியுமா? அதிமுக தனியாக நின்றால் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியே அதிக அளவில் இருக்குது. சரி, கூட்டணி வைக்கணும் அப்படின்னாக்கா அவருக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது, பல்வேறு குழப்பங்கள் இருக்குது, பல்வேறு எதிர்ப்புகளும் இருக்குது கட்சிக்குள்ளவே. ஏன்னா ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் இணைக்கணும். ஏன்னா தென் மாவட்டங்கள் ஓட்டெல்லாம் வந்து இன்னைக்கு அதிமுகவுக்கு, அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஓட்டு வந்து கிடைப்பதில் பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது. அந்த ஓட்டுகளை முழுமையாக நம்ம பெறணும் அப்படின்னா ஓ பன்னீர்செல்வத்தை கொண்டு வரணும். ஓ பன்னீர்செல்வத்தை கண்ண கட்சியில் இணைச்சா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல். ஸோ பாஜகவுடன் கூட்டணிக்கு போகலாமா போகக்கூடாதா அப்படின்னு ஒரு முட்டுக்கட்டையாக ஒரு தடையாக இருக்கிறது ஓ பன்னீர்செல்வம். யாருக்கு? எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும். கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், தற்போது இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அதிமுக இருக்கிறவங்க எடப்பாடி பழனிசாமி, அதாவது அதிமுக மீண்டும் பாஜகவோட இணைக்கணும், இணையணும், கூட்டணி வைக்கணும். இணையணும் அப்படின்னா பாஜகவுடன் பாஜக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில கூட்டணி அங்கம் வகித்து தேர்தலை சந்தித்தால் நமக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. எடப்பாடி பழனிசாமி தாங்க முதலமைச்சர். இது வந்து பாஜக வழிவிடும். அந்த வழியில பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி இதை ஒத்துக்கொண்டால் பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமி நீங்களே வந்து முதலமைச்சராக இருக்கலாங்க, இருங்க அப்படிங்கிற ஒரு வாய்ப்புகள் மீண்டும் கொடுப்பாங்க. அந்த ஒரு வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்தி கொள்வாரா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. ஆனால் தனியாக நிற்கணுங்கிறது எடப்பாடி பழனிசாமி விரும்புகிறாரு. ஆனால் தனியாக நின்னா அதிமுக நிச்சயமாக தோல்வியை சந்திக்குங்கிற ஒரு அரசியல் பார்வை இருக்கிறது. ஏன்னா தற்போது இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரம்ங்கிறது வேறு மாதிரியாக இருக்கிறது. கூட்டணி கணக்கு தாறுமாறாக போய் கொண்டிருக்கிறது. திமுக ஒரு பக்கம் கூட்டணி பலத்தோடு இருக்கிறாங்க.
இப்போ தமிழக வெற்றி கழகம் புதிய கட்சி தொடங்கி விஜய் அவர்கள் அவருடைய அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காக, தன்னை நிரூபிப்பதற்காக, மக்கள் மத்தியினுடைய செல்வாக்கை பெறுவதற்காக அவருடைய அரசியல் முன்னெடுப்புகள் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஒரு பக்கம் சீமானுடைய எதிர்வினைகள், சீமானுடைய அரசியல் பயணங்கள், பாஜக இரண்டாவது இடத்தை தமிழகத்தில் பிடிக்கணும், ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்திற்கு வரணும் அப்படிங்கிற மிகப்பெரிய முனைப்போட பயணம் பண்ணக்கூடிய பாஜக ஒரு பக்கம், பாஜக அதிமுக ஓ பன்னீர்செல்வம் கூட வச்சுக்கலாம், நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள், விஜய் அவர்கள், திமுகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய பல கட்சிகள் இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் ஓரணியில் திரளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு பார்வை தற்போது அதிக அளவில் மக்கள் மத்தியில் பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் இர இருநூறு தொகுதிகளை வென்று மீண்டும் இரண்டாவது முறையாக ஆட்சி பிடிப்புன்னு சவால் விட்டு பேசக்கூடிய திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கத்தான் செய்கிறது. அதுக்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் இதையெல்லாம் முறியடிக்க வேண்டும், மீண்டும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகணும், அதிமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா கூட்டணி கணக்கு தான் இங்கே நிலைப்பாடாக இருக்கணும். அந்த கூட்டணி கணக்கு எடப்பாடி பழனிசாமி சரியாக எடுப்பாரா அப்படின்றதான் மிகப்பெரிய கேள்வி. அதற்காக தான் எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக பல்வேறு தருணங்களில் பல்வேறு நேரங்களில் ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள், நெருக்கடியை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி சார்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் டைம் கொடுங்க, நாங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். யோசிக்கணும்னா நான் தனியாக நிற்கணுமா இல்லை கூட்டணிக்கு வரணுமாங்கிறது யோசனை கிடையாது. அவர் உள்ளுக்குள்ள பதவி பிரச்சனை, யார் முதலமைச்சர் ஆகிறது, கட்சியில் நம்ம பாஜக கூட்டணிக்குள்ள கூட்டணியில் போயிட்டோம்னா நம்ம இருக்கிற பொறுப்புல தூக்கிடுவார்களோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு அடிப்படையிலே இருக்குது. எனக்கு ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் டைம் கொடுங்க, நாங்கள் யோசி யோசிச்சு நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா கூட்டணி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோட கூட்டணி வைப்பதற்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆதவ அர்ஜுனா அதிமுகவோட இணைந்து பயணம் பண்ணுவதற்கும் வாய்ப்புகள் தற்போது பரபரப்பாக பேசப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி ஒரு காய் நகர்த்தல மூவ் பண்ணுறார். ஆதவ அர்ஜுனாவை கட்சியில் அதிமுகவுடன் நம்ம கூட கொண்டு வரலாம், தேர்தலுக்கு முன்பாக பல்வேறு வியூகங்களை வகுக்கிறதுக்கு ஆதவ அர்ஜுனா நமக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஆதவ அர்ஜுனாவையே மூவ் பண்ணக்கூடிய எடப்பாடி பழனிசாமி. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களையும் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி விஜய் கேட்கின்ற தொகுதிகளையும் சரி, அவருக்கு நம்ம வந்து தேர்தல் செலவு முழுசும் ஏற்றுக்கலாம், விஜய் தான் சரியான பதில் கொடுக்க மாட்டேங்கிறார், சரியான ரிப்ளை கொடுக்க மாட்டேங்கிறாங்கிற ஒரு மன வருத்தத்தை ஆதவ அர்ஜுனா மூலியமாக சொல்லி இது வந்து பல்வேறு வழிகளில் இது வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வியூகங்கள் இருக்கிறது. இதெல்லாம் பலிக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தலைமை பண்பை ஏற்க மறுக்கின்ற தொண்டர்கள் ஒரு பக்கம், மக்கள் ஒரு பக்கம்.
கூட்டணி கட்சிகள் த கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட எடப்பாடி பழனிசாமி நம்புறதுல கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை ஏற்க மறுக்கின்ற பல்வேறு தரப்பினர் அதிமுக வலுவிழந்திருக்கிறது, இவங்க இவங்களோட கூட்டணி வச்சு நம்ம தோல்வி தான் நமக்கு கிடைக்குங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சலசலப்பு இருக்கிறதுனால தான் கூட்டணி அமைவதில் பல சிக்கல்கள் அதிமுகவுக்கு இருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாஜகவில் கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதற்குண்டான பல்வேறு வழிகளையும் பாஜக முயற்சி பண்றாங்க. எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணியா இல்லை தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணியா அப்படிங்கிறத விட கூட்டணி வைக்கணும், அது யாரோட கூட்டணி வைக்கணும், யாரோட வச்சா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி சரியான முடிவை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் கேள்வியும் அதிமுக இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் மத்தியில் இருக்கு. ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமிக்கு தொந்தரவாக இல்லாமல் இருந்தால் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி வைப்பதற்கு எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் பாஜக வந்து ஓ பன்னீர்செல்வத்தை நீங்கள் அதிமுக இருப்பாருங்க, அவரெல்லாம் இருக்கட்டும், அவரெல்லாம் உங்களை ஓ பன்னீர்செல்வத்தால் உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவு வராது, நாங்கள் பொறுப்புங்க அப்படிங்கிற அளவில் இன்னைக்கு பாஜக ஒரு படி இறங்கி வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஓ பன்னீர்செல்வத்தால் எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு எந்த ப்ராப்ளம் வராது, நாங்கள் சொல்கிறத கேளுங்க அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடுகளும் ஒரு வேண்டுதல்களும் பாஜக தரப்பில் எடப்பாடி பழனிசாமிக்கு வைக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பயம் இருக்குது. நீங்கள் அப்படி தான் சொல்லுவீங்க, நாளைக்கு வேறு மாதிரி மாற்றி செஞ்சிட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறதுங்க, நான் இந்த பொறுப்பு வர்றதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், எவ்வளோ முட்டி மோதி இருப்பேன், இதை நான் அவ்வளோ சாதாரணமாக பெறவில்லையே, இந்த பதவிக்கு வருவதற்கு முதலமைச்சராக இருந்ததுக்கெல்லாம் நாங்கள் சாதாரண வரலைங்க, நீங்கள் வந்து வேறு மாதிரி என்ன ட்விஸ்ட் பண்ணி விட்டுறாதீங்க அப்படிங்கிற பயமும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. எதுவாக இருந்தாலும் கூட்டணி கணக்கு அப்படிங்கிறது பொறுத்த வரைக்கும் சரியான முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்தால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அது எப்போ அப்படின்னா கூட்டணி வைக்கின்ற பொழுதுதான். அது தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணி வைத்தால் மட்டும், ஒரு கட்சி இணைந்தால் மட்டும் ஜெயிச்சு விட முடியுமா அப்படின்னா அது மிகப்பெரிய கஷ்டமான ஒரு சூழலாக மாறிவிடும். இன்னொரு பக்கம் பாஜகவும் கூட்டணியில் இணைகின்ற பொழுது, பாஜக தலைமையில் அதிமுக இணைகின்ற பொழுது ஒரு வெற்றி வாய்ப்புக்கு வாய்ப்பாக இருக்கும். இந்த சூழலை எடப்பாடி பழனிசாமி யோசிக்கிறார். அதனால தான் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் டைம் கொடுங்க, நான் நல்ல முடிவை சொல்கிறேன் விரைவில் அப்படின்ற ஒரு பதிலை வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடிய முக்கிய மூன்று மூத்த அமைச்சர்கள், முன்னாள் நிர்வாகிகள், தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள்லாம் டெல்லி தலைமையிடம், பாஜக டெல்லி தலைமையிடம் போய் அவங்களுடைய ஆலோசனை கேட்டு அவங்களுடைய கலந்துரையாடி பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். அதற்காகத்தான் ரெண்டு மூணு மாதங்கள் கேட்டிருக்கிறதாக தகவல். பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் வியூகங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எதை நோக்கி இருக்கிறது, வெற்றியா தோல்வியா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பயத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. அந்த தேர்தல் கூட்டணி கணக்கை எப்படி முடிவு செய்ய போகிறார் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.